தொலைத்தது. அன்று பிரேமாவை பார்த்ததும் ஓடி ஒளிந்து கொள்ள தோன்றிற்று. அவளுடைய கல்யாணத்திற்கு நேரில் வந்து எவ்வளவு வற்புறுத்தி அழைத்திருந்தாள். கோயிலில் நடந்த அந்த வைபவத்தில் கலந்து கொள்ள முடியாமல் போனதற்கு என் உடல்நிலை மேல்தான் பழி போட வேண்டும். சொன்னால் ஏற்றுக்கொள்வாளா? இதெல்லாம் இயற்கை, தலைக்கு ஜலம் விட்டு கொண்டு வந்திருக்க வேண்டியதுதானே என்று வாதாடுவாள் அந்த சண்டைக்காரி. மறைவான இடம் எங்கிருக்கிறது என்று நான் விழித்து கொண்டிருந்த போதே அவள் என்னை பார்த்து விட்டாள். கழுத்தில் அழுக்கேறாத மஞ்சள் கயிறு. அந்த புது மணப்பெண் எதுவும் கேட்கும் முன்னரே நான் முந்திக் கொண்டேன். சாரி பிரேமா, உன் கல்யாணத்துக்கு வர முடியல. பிரேமா கலீர் என்று சிரித்தாள். பேரழகியான அவள் முகத்திற்கு இன்னும் மெருகேற்றியது அந்த சிரிப்பு. கல்யாணம் நடந்திருந்தாத்தானே? சிரிப்பு பலத்தது. பின்ன என்ன கேட்பது, எப்படி கேட்பது என்ற தர்ம சங்கத்துடன் அவள் கழுத்தையே பார்த்தேன். சாயந்தரமா உங்க வீட்டுக்கு வந்து விவரமா சொல்றேன் பானு. சாப்பாட்டு வேலை முடிஞ்சதும் உடனே வேலைக்கு வராட்டா அந்த மேனேஜர் பிசாசு கத்துவான். யாருக்கும் அடங்காத இவளை எவ்வளவு தூரம் பயமுறுத்தி வைத்திருக்கும் அந்த மேனேஜர் பிசாசை பார்க்க வேண்டும் போல் இருந்தது எனக்கு. 17 வயதிலேயே உத்தியோகம் பார்த்து சம்பாதிக்க வேண்டும் என்று பிரேமாவுக்கு என்ன கட்டாயம்? பொறுமையாக இரேன், அவள்தான் வீட்டுக்கு வந்த சொல்ல போகிறாளே. நிதானமின்றி அலைந்த மனதை வைதேன். பிரேமாவும் நானும் பேசிக்கொண்டிருந்த போது இந்த தருதலையோட என்ன பேச்சு என்று அம்மா உள்ளே முணுமுணுத்து கொண்டிருந்தாள். ஆனால் யார் என்ன பிரேமாவின் காதில் விழுந்திருக்கும்? சொன்னாலும் அதனால் பாதிக்கப்படாதது போல் நடந்து கொள்வாள். என்னை கேட்காம அப்பா அந்த கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டார். அந்த கருப்பனை யார் கட்டிப்பாங்க? அதான் கல்யாணத்துக்கு முத நாள் அவனோட அண்ணனோட ஓடி போயிட்டேன். மீண்டும் சிரிப்பு. அவனோட பேர் என்ன தெரியுமா? ரெமோ. முழிக்காத, ரெங்கசாமி மகன் மோகன். எனக்கு மேற்கொண்டு என்ன பேசுவது என்று புரியவில்லை. எனக்கு உங்ககிட்ட மனம் விட்ட பேச முடியுது பானு. நாம சின்ன வயசிலிருந்து பழகினவங்க இல்லையா, அதான் என்றவள் தொடர்ந்தாள். ரெமோவுக்கு இன்னும் படிப்பு முடியல, நான் தான் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறேன். ஒரு வழியாக என் குரல் வெளிப்பட்டது. உங்க வீட்டில் பதிலுக்கு இடி இடி என்று சிரித்தாள் பிரேமா. நாங்க பண்ணின காரியத்துக்கு எந்த வீட்டில் சேர்ப்பாங்க? அதன்பின் 10 வருடங்கள் கழித்துத்தான் நான் பிரேமாவை பார்த்தேன். அவளுடைய சிரிப்பு மட்டும் மாறாது அப்படியே இருந்தது. ரெமோவுக்கு படிப்பு முடிஞ்சு நல்ல வேலை கிடைச்சிருச்சா? நிறைய தங்க நகைகள் அணிந்திருந்தவளை பார்த்ததும் என்னையும் அறியாமல் அப்படி ஒரு கேள்வி எழுந்தது. யாரோ? ஓ, அவனா? அப்படி என்ன அலட்சியம்? இப்போ நான் அவனோட இல்லை. இன்னொரு அதிர்ச்சியை அளித்தாள். நல்ல வேளை அம்மா அருகில் இல்லை, இவள் பேசுவதை கேட்க என்று சிறிது நிம்மதி எழுந்தது எனக்குள். நான் முந்தி வேலை செஞ்சிட்டு இருந்தேன் பாரு, அந்த கடை முதலாளி என் மேல ஆசைப்பட்டாரு, உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிறேன்னாரு. எதுக்காக ரெமோவுக்கு உழைச்சு கொட்டுறது? இன்னொரு கல்யாணமா? என் குரல் எனக்கே கேட்கவில்லை.
போதும், ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் பட்ட அவதி. உனக்கு பிறந்ததை நீயே வச்சுக்கடான்ட்டு என் மகனையும் அவங்கிட்ட கொடுத்துட்டு ஜாலியாக வெளியே வந்துட்டேன். இதற்கும் ஒரு சிரிப்பா? நான் முகத்தை சுளிக்காமல் இருக்க பாடுபட்டேன். வெளிநாட்டில் பல வருடங்கள் கழித்துவிட்டு அம்மாவை பார்க்க திரும்பி வந்தேன். பிரேமாவை பார்த்தையா, எப்படிம்மா இருக்கா என்று கேட்காமல் இருக்க முடியவில்லை. தலையை திருப்பிக் கொண்டு உள்ளே போனாள் அம்மா. காதில் விழவில்லை என்று நான் நினைத்து கொள்ள வேண்டுமாம். ஒரு கதையின் முடிவை தெரிந்து கொள்ளாமல் போனது போல் தவிப்பாக இருந்தது எனக்கு. சொல்லி வைத்தாற்போல் அவளே என்னை தேடி வந்தாள். உங்க அம்மாவை மார்க்கெட்டில் பார்த்தேன், சொன்னாங்க, ஏதோ ஒப்பிப்பது போல் சொன்னால். நீ வந்திருக்கிறதா? இளமையின் உற்சாகம் எப்போதும் நிலைத்திருக்குமா? அவளுக்கும் இப்போது 50 வயதாகி இருக்காது. எங்கேயாவது வெளியே போகலாமா பானு என்றாள் மெல்ல. எனக்கு புரிந்தது, அவள் சொல்லப்போவது அம்மா காதில் விழக்கூடாது என்று. இவள் பிறர் நினைப்பதை பற்றி கவலைப்பட்டிருக்கிறாள் என்கிற ஆச்சரியமும் எழாமல் இல்லை. உணர்ச்சியற்ற குரலில் ரெமோ செத்து போயிட்டான் என்று ஆரம்பித்தாள். என்னதான் அவனை விட்டு பிரிந்தாலும் சட்டப்படி அவள் இன்னும் அவனுடைய மனைவிதானே. அந்த துக்கமோ எனக்கு யாரும் சொல்லிவிடல. பேப்பர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இறுதி யாத்திரை இந்த விலாசத்துல இத்தனை மணிக்குன்னு போட்டிருந்தாங்க. ரயில் அங்க போனேன். அதன் பின் நீண்ட மௌனம். அவள் பார்வை எங்கோ நிலைத்திருந்தது. முதல்ல என் மகனை எனக்கு அடையாளம் தெரியல. எப்பவோ 2 வயசுல பார்த்தது. அவங்க அப்பா மாதிரியே அழகா இருந்தான். அதை வச்சுத்தான் நான் சற்றும் எதிர்பாரா விதமாக பிரேமா விம்ம ஆரம்பித்தாள். அவன் எல்லார்கிட்டையும் என்ன சொன்னான் தெரியுமா பானு? எனக்கு ஒரு அம்மா இருக்கிறதே தெரியாது அப்படின்னு நான். என்கிட்ட வந்து இனிமே இங்க வராதீங்கன்னு கராரா என்னால் அவனுக்கு அவமானமாம். பெத்த தாயின்னு கூட பார்க்காம என்னை விரட்டி அடிச்சிட்டாண்டி. பெரிய குரல் எடுத்து அழுதவளை என்ன சொல்லி சமாதானப்படுத்துவது? ஒரு தாயாக நீ அவனுக்கு என்ன செய்தாய் என்று கேட்கத்தான் தோன்றியது. ஆனால் என் கை வாயை முந்திக் கொண்டது. அவள் முதுகை பரிவுடன் தடவி கொடுத்தது. அடுக்கடுக்கான சங்கிலிகள் மேல் கைப்பட பேச்சை மாற்றும் எண்ணத்துடன், இவ்வளவு நகை போட்டுக்கிட்டு வெளியே வரலாமா பிரேமா, தொலைஞ்சிடாது என்று செல்லமாக கடிந்தேன். கேவலம், எதையெதையோ தொலைச்சிட்டேனே, நகை என்ன உயிரில்லாத சாமான் என்று எண்ணியிருப்பாள். இல்லாவிட்டால் அப்படி கதறியிருப்பாளா? Thank you.